Welcome leaders and new members. Web3 உலகம் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்லோட் பண்ணுற அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Telegram channel KK Web3 வேர்ல்டுனி search பண்ணால் உங்களுக்கு Telegram சேனல் வரும், ஜாயின் பண்ணுங்கள். Telegram app இல்லாதவங்க ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ஆரோ மார்க் காட்டுறேன். ஸோ அந்த ஆரோ மார்க்கை அந்த ரவுண்டை டச் பண்ணிங்கன்னா சர்ச் ஆப்ஷன் வரும். சர்ச்சில் KK Web3 வேர்ல்டுன்னு டைப் பண்ணிங்கன்னா Web3 உலகம் Telegram channel வந்துவிடும். இங்கே நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா கூடுதல் தகவல் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ஏஜ் ஆஃப் மார்ஸில் USDT dollar மூலியமாக NFT வாங்குவது எப்படி என்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஃபாலோ பண்ணுங்கள். வெப்சைட்டில் தான் இது இருக்குது, Telegram ஆப்பில். ஸோ கூடிய விரைவில் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த அப்டேட் வந்து வரும்போது நான் அந்த யூடியூப் சேனலை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வெப்சைட்டில் தான் இந்த நீங்கள் பார்க்குற NFT வாங்க முடியும். இப்போ வெப்சைட்டில் ஸோ பார்த்தீங்கன்னா மேனுடைய லோகோ இருக்குது. அந்த லாக் சிம்பிளை டச் பண்ணிங்கன்னா சைன்இன் இருக்குது. சைன்இன்னை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இமெயில் பாஸ்வேர்டு, உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ கீழே வேலெட் ரிஜிஸ்டர் செய்யாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் Register link கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் டச் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. இப்போது வேலெட்டை நீங்கள் டச் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். கரன்சி USDTன்னு போட்டு வேலெட் பேலன்ஸ் வந்து $50 இருக்குது. இப்போது NFT எங்கே வாங்குவது? கீழே பாருங்கள், அப்படியே பக்கத்தில் மார்க்கெட் பிளேஸ்னு இருக்குது பாருங்கள். அந்த ஆரோ மார்க் காமிச்சிருக்கேன். மார்க்கெட் பிளேஸ் டச் பண்ணால் நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். இதில் பாருங்கள், உங்களுக்கு இதான் NFT ODC 10 USDT 1334 MMT. MMTன்றது MetaMask token, age of மார்ஸோடைய own token அல்லது காயின். USDT dollar மூலியமாகவும் நீங்கள் வாங்கலாம். டோன் மூலியமாக, TRX மூலியமாக, BNB மூலியமாகவும் வாங்கலாம். இப்போது டாலர் மூலியமாக வாங்குவதை பற்றி இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஓடிசின்றது 10 USDT. அந்த ஓடிசின்ற ஃபஸ்ட்டு இருக்கிற லெஜெண்டரின்னு இருக்குது பாருங்கள். 4899 ODC 10 USDT. அந்த ஃபோட்டோ மேலே டச் பண்ணுங்கள். ஃபோட்டோ வந்து பெரிதாக வந்து விட்டது. அப்படியே மேலே தள்ளி கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், அவைலபிள் 50 USDT இருக்குது. ரைட் சைடில் பை now, by நவ்வை டச் பண்ணால் இந்த பேஜ் வரும். ஓடிசி லெஜெண்டரி கீழே buy for 10 USDT, buy for 10 USDTயை touch பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கீழே பாருங்கள், க்ளோஸ் விண்டோ டச் பண்ணுங்கள். பேக்கில் இந்த பேஜ் வந்துடும். ரெட் கலரில் வட்டம் போட்டு காமிச்சிருக்கு பாருங்கள். ரெண்டாவது NFT red horizons, அதை டச் பண்ண உடனே ஃபோட்டோ பெரிதாக வந்து விட்டது. மேலே தள்ளி கீழே வாங்க, பை நவ்வை டச் பண்ணுங்கள்.
Red Horizons legendary buy for 10 USDT, buy for 10 USDTயை touch பண்ணுங்கள். கம்ப்ளீட். கீழே க்ளோஸ் விண்டோ டச் பண்ணுங்கள். பேக்கில் மீண்டும் இந்த பேஜுக்கு வந்துவிடும். இப்போ மூன்றாவது NFT red empire, அதை டச் பண்ணுங்கள். வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள் க்ரீன் கலரில். ஸோ அதை டச் பண்ண உடனே ஃபோட்டோ வந்து பெரிதாக வந்து விட்டது. மேலே தள்ளி அப்படியே கீழே வாங்க. ஸோ ஒன்ஸ் செக் பண்ணுங்கள், பேரெல்லாம் அப்படி தான் இருக்கும். பை now touch பண்ணுங்கள். ரெட் எம்பையர் நேம் வந்து செக் பண்ணிக்கிங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கீழே பை ஃபார் 10 USDTயை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. க்ளோஸ் விண்டோவை டச் பண்ணிங்கன்னா மீண்டும் இதே பேஜுக்கு வந்துவிடும். இப்போது நாலாவது NFT red line, red line ஃபோட்டோவை டச் பண்ணுங்கள். ஃபோட்டோ பெரிதாக வந்து விட்டது. மேலே தள்ளி அப்படியே கீழே வந்தீங்கன்னா பை now touch பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த பேஜ் வந்துருச்சு. ரெட் லைன் நேம் காட்டுது பாருங்கள். கன்ஃபார்ம் பண்ணிங்க. Buy for 10 USDT touch பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அவ்வளோதான் லீடர்ஸ், கம்ப்ளீட் ஆகிடுச்சு. க்ளோஸ் விண்டோவை டச் பண்ணுங்கள். பேக்கில் மீண்டும் இதே பேஜுக்கு வந்துவிடும். இப்போ ரெட் கேஸ் இதை டச் பண்ணுங்கள். ஃபோட்டோ பெரிதாக வந்து விட்டது. மேலே தள்ளி அப்படியே கீழே வந்தீங்கன்னா பை now, by நவ்வை டச் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு ரெட் கேஸ் நேம் காட்டுது பாருங்கள். ஆரோ மார்க் காமிச்சிருக்கேன். So buy for 10 USDT touch பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ க்ளோஸ் விண்டோவை டச் பண்ணுங்கள். ஸோ க்ளோஸ் விண்டோவை டச் பண்ணிங்கன்னா பேக்கில் வந்துடும். இந்த இடத்துல இன்வென்ட்ரின்னு இருக்குது பாருங்கள். க்ரீன் கலரில் ஆரோ மார்க் காமிச்சிருக்கேன். இன்வென்ட்ரியை டச் பண்ணிங்கன்னா my inventory items 550 USDTன்னு இருக்குது. ஸோ 5 பொருளை வாங்கியிருக்கோம் $50க்கு. இன்வென்ட்ரியில் தான் நீங்கள் எந்த NFT வாங்கினாலும் இன்வென்ட்ரியில் தான் இருக்கும். இன்வென்ட்ரியில் போயிட்டு நீங்கள் சரி பார்த்து கொள்ளலாம். இப்படி தான் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வந்து NFT வாங்கும் முறை. டாலரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக 1 or 2 time பார்த்து கூட நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? இப்போ எக்ஸட் லாக் அவுட் பண்ணுறதுக்கு இன்வென்ட்ரிக்கு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா மனிதனுடைய உருவம் பொறித்து லாக்கிங் சிம்பிள் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா எக்ஸட்னு கீழே வருது பாருங்கள். பச்சை கலரில் வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன். அந்த எக்ஸட்டை டச் பண்ணிங்கன்னா லாக் அவுட் ஆகி வெளியே வந்துடும். இதேமாரி பேஜ் காட்டும். இப்படி தான் வந்து USDT dollar மூலியமாக NFT step by ஸ்டெப்பாக வாங்குவது. மறக்காமல் Web3 உலகம் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Telegram சேனலை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கூடுதல் தகவல், ஏஜ் ஆஃப் மார்ஸை குறித்ததான கூடுதல் தகவல் எல்லாமே Telegram சேனலில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ Telegram சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இன்வைட் பண்ணுங்கள். அது ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் KK.